ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மாதிரி பேசின்னு இருக்கிற.
சூழ்நிலை வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நடிகர் ஜீவா சென்ற கார் கோர விபத்து.
ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மாதிரி பேசின்னு இருக்கிற.
சூழ்நிலை வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
தலைகீழாக கவிழ்ந்து கிடந்த காருக்குள் படுகாயம் பதற்றத்தில் அவரது மனைவியோடு உதவி கேட்ட ஜீவா. சென்னையிலிருந்து சேலம் செல்வதற்காக நடிகர் ஜீவா மற்றும் அவரது மனைவி சொகுசு காரில் சென்று கொண்டிருந்த போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைகரம் என்ற கிராமத்தின் அருகே வந்து கொண்டிருந்த போது திடீரென சாலையின் குறுக்கே ஒரு நபர் வந்ததாகவும் அவர் மீது மோதாமல் இருக்க ஜீவா உடனே காரை திருப்பிய போது சாலையின் நடுவே இருந்த தடுப்பு கட்டையில் கார் மோதி தலை குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டு விட்டது. விபத்தில் சிறு காயங்களுடன் நடிகர் ஜீவாவும் அவரது மனைவியும் உயிர் தப்பினர். விரைந்து வந்த சின்னசேலம் காவல்துறையினர் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு விபத்து குறித்து வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள்.
ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மாதிரி பேசின்னு இருக்கிற.
சூழ்நிலை வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இது வந்து நடு